தமிழக வெற்றிக்கழக தோழர்களுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தளபதி விஜய் அவர்கள் தவெக என்ற கட்சியை ஆரம்பித்து அதன் முதல் கொள்கையாக அவர் எதை வைத்தார் என்றால், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற திருக்குறள் வாசகத்தை முன்வைத்தார். அது எதற்காக என்றால், ஜாதி, மதம், இனம், மொழி என்று ஒவ்வொன்றாக மனிதர்களை பிரித்தாளும் சக்தியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற வாசகத்தை அவர் முன்னெடுத்தார். ஆனால் அதை ஒன்றும் அறியாதவர்களாக சில நபர்கள் பேசி வருகிறார்கள். இந்த போஸ் வெங்கட் அவர்கள் அவர் ஒரு சினிமாவில் அவ்வளவு பிரபலமான நபர் அல்ல. சீரியலில் கூட நடிச்சிருக்காரு, இப்போ படம் கூட எடுத்திருக்கார் என்று கேள்விப்பட்டோம். நாங்கள்லாம் இப்பொழுது சினிமா எல்லாம் அதிகமாக பார்ப்பது இல்லை. ஆனால் அந்த நபர் சொல்கிறார், 50 வயதில் கட்சி தொடங்கியுள்ளார். இதற்கு முன் அவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? சினிமாவில் தானே இருந்தார். நான் அவர் செயலை புட்டு புட்டு வைக்கட்டுமா அப்படிலாம் அவர் மேடையில் பேசுகிறார். திரு ஜோசப் விஜய் அவர்களே, கட்சி தொடங்கியிருக்கிறீர்கள், என்ன அடிப்படையில் நீங்கள் கட்சி தொடங்கியுள்ளீர்கள் அப்படின்னு இப்போ கேட்கார். என்ன அடிப்படையில் கட்சி தொடங்கியிருக்கிறீர்கள் என்றால், ஜாதி, மதம், இனம், மொழி எதுவும் கடந்து அனைத்தையும் கடந்து அவர் ஒரு உறுதியான ஒரு கொள்கையை வைத்து தொடங்கியிருக்கின்றார். தமிழகத்தில் உள்ள அனைத்து தலைவர்களையும் எந்த பிரிவுகள் பார்க்காமல் ஒன்றிணைத்து அவர் கொள்கை தலைவர்களாக ஏற்று வழிநடத்துகின்றார். இது நல்ல தெரியும் அந்த போஸ் வெங்கட்டு என்ற நபருக்கு. ஆனால் ஜோசப் விஜய், ஜோசப் விஜய் இப்படின்னு சொல்கிறார். அவர் என்ன புரிதலில் சொல்கிறார் என்று நமக்கும் தெரியவில்லை, அவருக்கும் தெரியாமல் தான் அதை உளறி கொண்டிருக்கின்றார். எதற்காக நான் சொல்ல வேண்டும் என்றால், ஜோசப் விஜய் என்றால் அவ்வளவு ஒரு இகழ்வான ஒரு பெயரா? ஜோசப்னா அவ்வளவு ஒரு மட்டமான பெயரா? கிறிஸ்டின் சமுதாயத்தில் ஜோசப் ஜோசப் என்று எவ்வளவு பேருக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. ஜோசப் என்றால் அது எவ்வளவு பெரிய வார்த்தையில் அந்த பேரின் அடைமொழியாக கொண்ட எத்தனை நபர்கள் எங்கெங்கெல்லாமோ எப்படியெல்லாமோ இருக்கார். இவர் தன்னிலை மறந்து ஜோசப் விஜய் அவர்களே, ஜோசப் விஜய் அவர்களே அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கார். எனக்கு தெரியும் உங்களை பற்றி. என்ன தெரியும்? நீங்கள் என்னத்தை கண்டு கொண்டீர்கள்? இந்த போக்கிரி படத்தில் உள்ள ஒரு பாடல் காட்சியை தம்மையில் வைத்து அதை பேசுகிறார் அவர். ஒரு சினிமாவில் ஒரு கதாநாயகி கதாநாயகன், அதுவும் இவர் வந்து நம்பர் 1 கதாநாயகனாக உள்ள நடிகர். இப்பொழுது அவர் வந்து அந்த பாடல் காட்சியில் நடிக்கும்போது அப்போ கதாநாயகி கதாநாயகர்கள் இணைந்துதான் நடிப்பார்கள். இது அந்த காலத்திலிருந்து சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த காலத்திலிருந்து அந்த சினிமாவில் என்ன நடக்கின்றது, கதாநாயகர் கதாநாயகர் காதல் காட்சிகள், பாடல் காட்சிகள் இவைகள் எல்லாம் இப்படித்தான் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இவரும் போஸ் வெங்கட்டும் வந்து அந்த சினிமாவை சார்ந்தவர். அப்போ இது இந்த பேசிக் அறிவு கூட அந்த நபருக்கு இல்லை. அப்படி ஒரு சினிமா கலைஞர் என்று இவர் பீத்தி கொண்டு திரிந்தால் அந்த சினிமாவில் அந்த காதல் காட்சி வரும்போது கதாநாயகர் கதாநாயகன் அருகில் அருகில் நின்றுதான் பாடுவார்கள். அந்த காட்சிகளை தான் மக்கள் ரசிப்பார்கள். கதாநாயகர் இந்த இங்கு நின்று 1.5 கிலோமீட்டர் தள்ளி கதாநாயகன் நின்று அப்படியா படம் எடுத்து ஓடவும். இப்போ இவர் வந்து இப்போ ஒரு படம் எடுத்திருக்காருன்னு சொல்கிறாரு. அந்த படத்தில் வந்து கதாநாயகியே இல்லாமல் வெறும் கதாநாயகனே வைத்து எடுத்தாரா, இல்லை கதாநாயகியை மட்டும் வைத்து இந்த போஸ் வெங்கட்டு எடுத்தாரா? அப்படி எடுத்தால் படம் ஓடுமா? உலகம் முழுக்க இவர் போஸ் வெங்கட்டு படம் வந்து ஒரு 5000 கோடியை வசூல் செஞ்சிருமா? என்ன புரிதலில் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு? மதம், சாதி, இனம், மொழி எதுவும் கிடையாதுன்னு தான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று அர்த்தம். இதை தெரியாமல் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கார். இன்னொரு நபர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. அவர் வந்து பெரிய அறிஞர் போல. அவருக்கு இதுதான் பொழப்பு. யாரையாவது தாறுமாறாக பேசுவது, ஒருமையில் பேசுவது, திட்டுவது, அவள் தாய் தந்தையர்களை இகழ்வாக பேசுவது, கொச்சை வார்த்தைகளால் பேசுவது. ஒரு மேடை பேச்சில் நின்று இப்படி பேசி கொண்டு இருக்கின்றார். அந்த மேடையில் ஒரு பெண் அமர்ந்திருக்கின்றார். கட்சி சேர்ந்தவர், திமுக கட்சியை சேர்ந்த ஒரு பெண் அமர்ந்திருக்கின்றார். அப்படி முகத்தை மறைத்து கொண்டு சிரித்து கொண்டே இருக்கிறார். ஏன்னா வந்து இந்த நபர் பேசக்கூடிய வார்த்தை எல்லாம் அந்த பெண்ணுக்கு பிடிக்கலை. அந்த அளவுக்கு கொச்சையாக பேசிக்கொண்டு இருக்கிறார். இது மட்டுமா என்று பார்த்தால் அதற்கு முன்னாடி உட்கார்ந்து அமர்ந்திருக்கிறதும் பெண்கள் தான்.
என்னம்மா நான் இப்படித்தானே பேசுவேன், எப்படி பேசிட்டு கெட்ட வார்த்தையால் பச்சை பச்சையாக பேசிவிட்டு இவரை பற்றி நான் இப்படித்தானம்மா பேசுவேன் அப்படின்னு வந்து அதை பெருமையாக வேற அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறார். உண்மையிலே கலைஞர் கருணாநிதி இருந்தால் இந்த நபரை விரட்டி அடித்து விடுவார் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை. ஏன்னா அந்த அளவுக்கு தரைக்குறைவான மட்டமான பேச்சை பேசி கொண்டிருக்கின்றார். ஏன் அண்ணா சொன்ன போல மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும் என்று அவர் சொன்னார். நீங்கள் அதுபடியாக உங்கள் கட்சியை வழி நடத்துகிறீர்கள். இப்போ முதலில் என்ன சொன்னார்கள்? விஜயை யாரும் கண்டுகொள்ளாதீர்கள் என்று சொன்னார்கள். பிறகு என்ன, இவர் கொடுக்கும் நெருக்கடி என்ன நெருக்கடி? தேவையான நெருக்கடிகள், மக்கள் படுற அவஸ்தைகளை பற்றி கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார். அதனால் என்ன செய்தார்? அந்த அவரை கண்டுகொள்ளாதே என்று சொன்னவர் கூட அவரை பற்றி பேசுங்கள் என்று சொல்லிவிட்டார். இப்படி பேச ஆரம்பித்து விட்டார்கள். இன்னும் ஒரு இந்த தோழர் வித்யாங்கிற ஒரு லேடி, என்னமோ உலகத்தில் அந்த லேடி தான் வந்து பயங்கரமான ஒரு அறிவார்ந்த பேச்சாளர் என்று அவருக்குள்ளே அவர் நினைத்து கொண்டு, விஜய் ஒரு தற்கூரி, அதில் அந்த தொண்டர்கள் பசங்க அவங்க எல்லாம் வந்து அவங்களும் ஒரு தற்கூரி, இவங்க எல்லாம் உருப்படவா, கட்சியிலெல்லாம் இவங்க வந்து போய் என்ன நடத்தி இவங்கெல்லாம் முடிக்க முடியும்? 75 ஆண்டுகள் சர்வீஸ். விஜய்க்கு வந்து ஏதாவது அரசியல் புரிதல் இருக்குதா என்று கேட்டால் உண்மையிலே இருக்காது. அவருக்கு எதுவும் அரசியல் தெரியுமா என்று கேட்டால் தெரியாது. ஏன்னா வந்து ஊழல் செய்ய தெரிஞ்சிருக்க வேண்டும், தெரியல. ஏன்னா அவர் சொந்த பணம், அவர் நடித்து சம்பாதிச்ச பணம், அவ அப்பா சம்பாதிச்ச பணம், அவளை கஷ்டப்பட்டு வந்த பணம், ஊழல் எதுவுமே செய்யலை. அதனால் இவங்க கேட்குற கேள்வி சரிதான்னு கூட என்னை போல் உள்ளவங்க புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா வந்து நல்ல வந்து ஊழல் தெரிஞ்சிருக்கணும், கட்சி பணத்தை தன் சொந்த வாழ்க்கைக்காக அனுபவிக்க தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தால் வந்து அரசியலில் சர்வீஸ் உள்ளவர்கள் என்று சொல்லலாம். நல்ல ஒரு அரசியல் முதிர்ந்தவர்களாக இருப்பார்கள் என்று அர்த்தம் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அந்த கேள்விக்கு அது சரிதான், அந்த நம்ம நினைக்கிறது சரிதான். பிறகு வந்து இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க. இன்னும் வேற யார்? இந்த திண்டுக்கல் லியோனி. ஒரு குழந்தை வந்து பிறந்து 6 மாதம் உடனே அப்படியே தூக்கி கொண்டு வச்சு அது ஒரு வயசு ஆன உடனே அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லுது.
2 வயசு ஆன இப்பொழுது ஆயிருக்கு, உடனே முதலமைச்சர் ஆயிரணும். இப்போ திண்டுக்கல் லியோனி என்ன செய்தார்? கண்ணதாசன், கவிஞர் வாலி அருமையான தெளிவான ஒவ்வொரு கலைநயம் மிக்க அப்படி படைப்புகளை கவிதைகளாக படைத்து பாடல் அமைத்தார். அந்த பாடல்களை இகழ்வாக பேசி, இழிவுபடுத்தி பேசி, ஸ்டாண்டப் காமெடி பண்ணி அந்த நபர் வளர்ந்து அதிலே காசு சம்பாதிச்சு கொண்டு இருந்தவர் தான் திண்டுக்கல் லியோனி. இப்போ அதே ஸ்டாண்டப் காமெடி தான் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக பேசி கொண்டு இருக்கின்றார். என் நெஞ்சில் குடியிருக்கும் அவர்களே, நெஞ்சில் குடியிருக்கும் அவர்களேன்னு சொன்னால் என்ன தப்பு? நெஞ்சில் குடியிருக்கும் நபர்கள் வந்து எந்த நேரம்னாலும் காலி பண்ணிட்டு ஓடிடுவாங்களாம் இந்த நபர் சொல்கிறாரு. இப்போ அவர் வந்து விஜய் வந்து என்ன சொல்கிறாரு? நெஞ்சில் குடியிருக்கிறது வந்து குடியிருக்கிறவங்களுக்கு சொந்தமாக எழுதி கொடுத்த இடம், அது ஒன்றும் வாடகைக்கு கொடுக்கல, ஒத்திக்கு கொடுக்கல, எதுக்கும் கொடுக்கல. அது அவர் வந்து அந்த நெஞ்சில் குடியிருக்கும் அவர்களுக்கே கொடுத்து விட்டார். அதனால் அவங்களுக்கு தான் அந்த இது, அவங்க யாரும் ஓட மாட்டாங்க. இவர் நெஞ்சில் குடியிருக்கும் அவர்களேங்கும் போது ஒரு லொக்கு அடித்த மாதிரி இந்த லெஃப்ட் சைடு போயிடுது, நக்கல் நையாண்டி, இப்படி ஒரு குறுப்புகளை கிளப்பி விட்டுருக்காங்க இந்த குறுப்புகள். இவங்க இப்படி கிளப்பி விட்டு தரைக்குறைவாக பேசி அசிங்கமாக இருக்கின்றது ஒவ்வொரு பேச்சும். கொச்சை வார்த்தைகள், அருவருப்பான வார்த்தைகள். இவர்கள் பேசுவது நான் வரவேற்கிறேன். தமிழக வெற்றி கழகம் சார்பில் அனைவரும் வரவேற்கிறோம். அப்படி இவங்க பேசிக்கிட்டே இருக்க இருக்க இவர்களை வெறுப்பார்கள் இந்த மக்கள், தமிழக மக்கள். தமிழக மக்கள் ஒரு நேரம் பைத்தியக்காரங்களாக இருந்தார்கள், ஏமாந்தார்கள். இனிமேல் ஏமாற தயாராக இல்லை. ஏன்னா அனைவரும் படித்து விட்டார்கள். உங்களுடைய நக்கல் நையாண்டி எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து என்ன பேச வேண்டுமானாலும் பேசுங்கள். போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், போகட்டும் அவர்களுக்கே அப்படிங்கிற மாதிரி அதை அனைத்தும் உங்களுக்கே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. வாழ்க வளமுடன். வணக்கம்.